வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. பேங்கில் அக்கௌண்ட் வைத்திருக்கும் ஒவ்வொரு வாடிக்கையாளரும் தவறாமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். எல்லா விவரத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் வீடியோக்கு கீழே உள்ள சிவப்பு கலர் பட்டனை கிளிக் பண்ணி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு விவசாயம் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த மினிமம் பேலன்ஸ் இது மூலமாக வந்து கொஞ்சம் அமௌண்ட் வச்சுருக்க எல்லாரோட அமௌண்ட்டும் வந்து அப்பப்போ பிடிச்சிருவாங்க. ஸோ இதனால் வந்து ஒரு அமைதியான சூழ்நிலையில் பேங்கில் வந்து கொஞ்சமாக அமௌண்ட் வச்சுருக்கிறவங்களால இருக்க முடியாது. வங்கியில் மினிமம் பேலன்ஸ் அபராதத்தை பார்த்து கடுப்பாகும் நபர்களின் வயிற்றில் பாலை வார்க்கும் விதமாக ரிசர்வ் வங்கி புதிய உத்தரவை பிறப்பித்துள்ளது. இது அனைத்து வங்கிகளுக்கும் அதிரடியாக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இப்போல்லாம் வங்கியில் நம் பணத்தை எடுக்கவும் பராமரிக்கவுமே 1008 ரூல்ஸ் வந்துருச்சு என்று உச்சி கொட்டும் பலரை பார்த்திருப்போம். அதிலும் மினிமம் பேலன்ஸ் என்ற ரூல்ஸ் பலருக்கும் பெரும் தலைவலியாகவே இருந்திருக்க வாய்ப்புள்ளது. ஒரு 1000 பணத்தை அப்படியே வைத்துவிட்டு பல மாதங்கள் கழித்து பின்பு எடுக்க சென்றால் அது முழுவதும் இருக்காது. சிறிது விவரம் தெரிந்தவர்களுக்கு மினிமம் பேலன்ஸ் அபராதம் பிடித்து விட்டார்கள் என்று தெரியும். விவரம் தெரியாத பல அப்பாவி விவசாயிகள், ஏழைகளுக்கு இந்த விவரம் புரியாது. இதற்கெல்லாம் காரணம் வங்கி கணக்கை முறையாக பராமரிக்காததுதான் காரணம் என்பதை மறுக்க முடியாது. இப்படிப்பட்ட மினிமம் பேலன்ஸ் அபராதத்துக்கு புதிய விதிகளை Reserve Bank of India RBI வந்து புதுசாக கொண்டு வந்திருக்கு. இது வந்து ஏப்ரல் 1, 2024 முதல் அமலுக்கு வருது. அதன்படி 2 ஆண்டுகளுக்கு மேலாக எந்த ஒரு பண பரிவர்த்தனையும் செய்யாத வங்கி கணக்குகளில் இருந்து எந்தவித மினிமம் பேலன்ஸ் அபராதமும் வசூலிக்கப்படக்கூடாது. ஏனென்றால் அந்த வங்கி கணக்குகள் செயலற்ற கணக்குகளாக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். இப்போதெல்லாம் வங்கியில் நம்ம பணத்தை எடுக்கவும் பராமரிக்கவும் 1008 ரூல்ஸ் வந்திருக்கு. ஸோ இப்போ மினிமம் பேலன்ஸுக்கு புது ரூல்ஸ் ஏப்ரல் 1, 2024 மூலமாக முதல் கொண்டு வர போகிறாங்க. அதில் வந்து 2 வருஷமாக எந்த விதமான டிரான்சாக்ஷனும் இல்லாத ஒரு அக்கௌண்ட்டில் வந்து மினிமம் பேலன்ஸ் பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை கல்வி உதவித்தொகை, அரசு மானிய உதவித்தொகை பெறும் நோக்கில் தொடங்கப்பட்ட வங்கிக் கணக்குகளாக இருந்தால் அவற்றை செயலற்ற கணக்குகளாக கருதக்கூடாது. இந்த கணக்குகளில் 2 ஆண்டுகளுக்கும் மேலாக எந்தவித பரிவர்த்தனையும் மேற்கொள்ளவில்லை என்றாலும் இவை செயலில் உள்ள கணக்குகளாக கருதப்பட வேண்டும். மினிமம் பேலன்ஸும் பிடிக்கக்கூடாது. Because இவை ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்ஸ். மேலும் 2 ஆண்டுகளுக்கு மேலாக பராமரிக்காமல் செயலிழந்துவிட்ட கணக்குகள் குறித்து அதன் உரிமையாளருக்கு எஸ்எம்எஸ் கடிதங்கள் அல்லது மின்னஞ்சல் மூலம் தெரிவிக்க வேண்டும். அப்போதும் செயல்படாத கணக்கின் உரிமையாளர் பதிலளிக்காத பட்சத்தில் கணக்கு வைத்திருப்பவரை அறிமுகப்படுத்திய நபரை தொடர்பு கொள்ள வேண்டும். இப்படின்னா புது விதிகளை கொண்டு வந்திருக்காங்க ஆர்பிஐ.